To Bhavani lifestyle. அனைவரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? நான் நலமாக இருக்கேன். இப்போ நான் ஒரு காட்சி பார்த்தேன். அந்த காட்சியை வந்து நான் சோஷியல் மீடியா சோஷியலில் போடக்கூடாது, சோ சோஷியல் மீடியாவில் போடக்கூடாதுன்னு நினச்சேன். ஆனால் அதை வந்து கண்டிப்பாக போடணும்னு இப்போ தோணுது. ஏன்னா யார் அந்த தப்பு பண்ணாங்க, அந்த தப்பு நீங்கள் பண்ணிடக்கூடாது, சரிங்களா? அப்போ தான் அதோட அருமை என்ன பெருமை என்ன நமக்கு எல்லாருக்கும் தெரியும். நேற்று வரைக்கும் நம்ம தலைக்கு மேலே பறக்க விட்டோம், நேற்று வரைக்கும் நெஞ்சில் குத்திடலாந்துனும். இந்த போராட்டத்தில் விடுதலை கிடச்சி நேற்று தான். நேற்று நம்ம தலை மேலே பறக்க விட்டது இன்றைக்கி எங்கே போட்டு வச்சுருக்காங்க மக்கள் பாருங்கள். அது யார் செஞ்சாங்க என்னன்னு தெரியல. இதை வந்து நான் பார்த்துட்டு எடுத்து வீ கடையில் வச்சுட்டாலும் தெரியாது. இதை என் வீடியோ பார்க்குறதுல எத்தனை பேர் இதை மாதிரி பார்த்து காப்பாற்றி நெஞ்சோடு அணைச்சிருக்கீங்க. நான் அதை அதை உங்களுக்கு சொல்கிறதுக்காக இந்த வீடியோ எடுக்கிறேன். வாங்க, ஒரு பொருள் கிடக்குது, அது வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குது. வாங்க பார்க்கலாம். நான் அந்த இடத்துக்கு வந்துட்டேன். அது என்ன ஏதுன்னு பாருங்கள். எனக்கு அது இந்த பக்கமாக நான் இப்போ வந்து அந்த பசங்களுக்கு சாப்பாடு கொடுக்க பார்த்து ரொம்ப கஷ்டமாயிட்டு. தெரியுதுங்களா? குப்பையோட குப்பையை போட்டிருக்காங்க. நேற்று நம்ம வந்து என்ன செஞ்சோம்? நேற்று நம்ம இவங்கள வந்து நம்ம தலைக்கு மேலே பறக்க விட்டு நெஞ்சில் வந்து நாங்களுக்கு விடுதலை கிடச்சிட்டு நாங்கள் சுதந்திரம் பெற்றுட்டோம், நெஞ்சில் குத்திடலாந்தனும். இன்றைக்கி இப்படி கீழே காலில் போட்டு வச்சுருக்காங்க. இதை நான் வந்து இந்த வீடியோ எடுத்து போடலைன்னா நிறைய பேருக்கு இதோட அருமை பெருமை தெரியாமல் போயிடும். அதனால தான் உங்களுக்கு வீடியோவாக எடுத்து போடுறேன். இவங்களை நம்ம பெறுவதற்கு எத்தனை நம்ம வீராங்க வந்து நெஞ்சில் குண்டு பாய்ச்சிருப்பாங்க. வீட்டுக்கு ஒருத்தவங்க பெறப்பட்டு போய் நம்ம வந்து வாதாடணும், போராடணும், உரிமையை கேட்டும், எல்லாமே கேட்டும். இந்த சின்னத்துக்காக நம்ம தலைவருங்க எத்தனை பேர் உயிரை விட்டுருப்பாங்க சொல்லுங்க. நான் எப்போவுமே அந்த பக்கம் போக மாட்டேன். நம்ம பிள்ளைய ஒருத்தி தேடி வந்து சாப்பாடு கொடுக்க போனேன். அவள் எப்போவுமே அங்கே தான் படுத்திருப்பாள். அந்த இடத்துல இது கிடந்தது பார்த்துட்டு ரொம்ப கஷ்டமாச்சு. நேற்று இது இவங்க வரைக்கும் கடையில் வந்து க இருந்தாங்க. இன்றைக்கி வந்து ரோட்டில் கிடக்குறாங்க. நேற்று நம்ம தலைக்கு மேலே பறக்க விட்டு மேல் நோக்கி இப்படி ஒரு சல்யூட் அடிச்சும் இன்றைக்கி அவங்களே இன்றைக்கி நம்ம காலு கீழே கிடக்குறாங்கன்னு நினைக்கும் போது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இது எப்படி தெரிஞ்சு பண்ணுறாங்களா, தெரியாமல் பண்ணுறாங்களா, இல்லை குழந்தைங்க பண்ணுறாங்களா, அது ஒன்றும் தெரியல. சரி, அவங்க எப்படி ஒரு வாழைப்பழத்தை வாங்குறாங்க, சாப்பிட்றாங்க, சொல்லியே தூர போட்டுற மாதிரி நேற்று இதை வாங்கி இதை வாங்கி இன்றைக்கி தூர போட்டாங்க. அது ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குது. இப்படி தொடும் போதே இப்படி உடம்புலாம் நடுங்குற மாதிரி இருக்குது. இந்த சின்னத்துக்கு தான் நம்ம போராடணும். அப்போ ஏன் அப்படி செய்ய மாட்டே செய்றீங்க நீங்கள்? ரொம்ப கஷ்டமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நான் சும்மா என் கடை பக்கத்தில் ஒன்றும் கிடச்சிருக்கு. இன்றைக்கி நீங்கள் நடந்து தெருவழியே போங்களேன், இதை மாதிரி உங்களுக்கு ஆயிரக்கணக்கில் கிடைக்கும், ஆயிரக்கணக்கில் கிடைக்கும். சிலவங்களுக்கு ஏதோ ஒரு துணி மாதிரி தெரியும். இந்த கலரை பார்க்காதீங்க, இந்த உரிமையை பாருங்கள். இந்த உரிமை இல்லைன்னா இன்னும் நம்ம வெள்ளைக்காரன்ட்ட செருப்பு மாதிரி தான் படிஞ்சிருக்கணும். தயவு செஞ்சு உங்களுக்கு யாருக்கும் இப்படி கடந்திருந்தாலுமே எடுத்து அதை பாதுகாப்பாக வைங்க.
கால் கையில் போடாதீங்க. ஒன்று நேற்று ஒரு நான் ஒரு பைக்கில் பார்த்தேன், அது ரொம்ப கஷ்டமாக இருந்தது. அவருக்கு இதை பற்றி என்னன்னே தெரியல போல். எப்போவுமே வந்து இந்த க்ரீனு கீழே பின்ன ஒயிட்டு ஆரஞ்சு மேலே இருக்கும். எனக்கே ரொம்ப நாள் இதோட வந்து கலர் எந்த கலர் எப்படின்னு தெரியாது. நம்ம வந்து யார் சத்யராஜ்ட்ட ஒருத்தர் கேட்பாரு, நம்ம கொடி கலர் எப்படி ஞாபகம் வைக்கணும். அவர் சொன்னார், பச்சை கீழே வாழை இலை கீழே நடுவில் சாதம் மேலே சாம்பார், அது மட்டும் நீ ஞாபகம் வைடா, நீ தேசிய கொடி கலரை மறக்க மாட்டேன்னு. அப்போதுலேருந்தே நான் வந்து அது ஞாபகம் பச்சை இலை க்ரீன், சோறு வெள்ளை, சாம்பார் ஆரஞ்சு, அந்த மாதிரி அப்பத்துலேருந்து இந்த கலர் நானும் அவர் வந்து பைக்கில் குத்தி இருந்தார், இது கலண்டிருக்கும் போல். இந்த க்ரீன் வந்து மேலேயும் இதுவும் கீழேயும், இது எப்படி கழட்டணும்னு தெரில. இது வந்து இந்த கம்பை கழட்டி இப்படி வச்சுருந்தாரு. ரொம்ப எனக்கு கஷ்டமாச்சு. நம்ம அவர் வண்டி போய்கிட்டு இருக்கு, நான் அங்கே நின்று மார்க்கெட்டை வாங்கிட்டு வரும் போத வந்து அப்படி தலைகீழ கொடி பறந்துட்டு இருக்கு. அவர் ஜம்புன்னு புல்லட்டில் பட்டு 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 பட்டுன்னு போகிறாரு. அவருக்கு இது அர்த்தம் தெரியுமா இல்லை அவர் தெரியாத இதை வந்து கலண்டு போய் சும்மா வண்டியில் எல்லாரும் குத்திருக்காங்க, நம்மளும் குத்துணும் குத்துனாரா தெரியல. ஆக்சுவலி நானும் இப்படி கீழே பண்ணக்கூடாது, உங்களுக்கு ஒரு வீடியோக்காக தான் நான் அப்படி காட்டுறேன், சரிங்களா? இந்த கொடி பறக்கும் போத நம்ம பட்டாம்பூச்சி பறக்கிற மாதிரி இருக்கும் மனசுல. அந்த அளவுக்கு நல்ல ஒரு வைப்ரேஷன், ஏதோ நம்ம சாதிச்ச மாதிரி. நீங்க நம்ப மாட்டீங்க ஃப்ரெண்ட்ஸ், அந்த கொடி என் கையில பார்த்தீங்களா, என் உடம்புலாம் அப்படி வைப்ரேஷன் ஆகுது, உடம்புலாம் நடுங்குது. நம்மலாம் வந்து இந்தியன் சொல்றதை விட நம்ம வந்து இதை வந்து காப்பாற்றணும் தேசிய கொடி. அது மாதிரி இந்த இதுக்குள்ள தேசிய கொடி தேசிய பக்தி பாட்டெல்லாம் கேட்டோம்னு வச்சுக்கோங்களேன், எனக்கு ரொம்ப வந்து பிடிக்கும். நான் ஒன்று ஒரு சில நேரத்தில் அழுதுருவேன், சில நேரத்தில் வந்து எனக்கு நான் என்ன செய்யறேன்னு தெரியாது. யாராவது தப்பு பண்ணுறாங்களா உடனே வந்து அவங்க சண்டை போடுவாங்க, திட்டுவாங்க. பணக்காரங்க ஜாதி வஸ்தவங்கன்னு சொல்லாதீங்க. நீங்கள் செய்கிற தப்பு கீழே இருந்து அவங்க எடுக்கலாம், நீங்கள் எடுங்க, சரிங்களா? நீங்கள் என்ன நினைப்பீங்க, இவ என்னடா இவளுக்கு என்ன தெரியும் அப்படி இவ பெரிய கிளாஸ் எடுக்கான்னு அப்படின்னு நினைக்காதீங்க. நம்மளாம் இந்தியன், ஓகே? இந்தியனுக்கு ஒரு சல்யூட், நம்ம கொடிக்கு ஒரு சல்யூட். இப்போவும் என் தலைக்கு மேலே தான் வச்சுருக்கேன், சரிங்களா? நீங்கள் எதுவும் கீழே பார்த்தாலும் எடுத்து பத்திரமா வைங்க. உங்கள் முன்னாடி யாராவது கீழே போட்டாலுமே அவங்கள வந்து நீங்கள் திருத்த பாருங்க. பின்ன கொடியை தலைகீழே போட்டிருந்தாலும் அவங்கள நீங்கள் சொல்லுங்க. நீ அப்போ நீங்கள் கேட்கல, நேற்று நீ ஏன்டி அந்த பைக்காரன்ட்ட சொல்லுன்னு. பைக்கார் போய்கிட்டு இருக்காரு, நாங்கள் மார்க்கெட்டுக்கு போயிட்டு நிற்கிறேன், டிமார்ட்டுக்கு வெளியே நிற்கிறோம். பைக்கார் புண்ணு புட்டு டப்பு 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 டப்புன்னு போய்கிட்டு இருக்காரு, சரிங்களா? ஏ மேரா India, I love you my India. Mera இந்தியான்னு என்னோட இந்தியா. ஓகே, இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேங்கிறீங்க, லைக்கும் பண்ண மாட்டேங்கிறீங்க. என் தொண்டையெல்லாம் வலிக்குது, சரிங்களா? நிறைய பேர் என்னை வந்து ரொம்ப ஆதரவு தந்திருக்கீங்க. சில பேர் அம்மான்னு சொல்றீங்க, அக்கான்னு சொல்றீங்க, உரிமையோட பேசுறீங்க, ரொம்ப பிடிச்சிருக்கு. இதே போல உங்க அன்பும் ஆதரவும் என் தலைமையில் அந்த கொடி பறக்கிற மாதிரி உங்கள் கரங்கள் என் தலைமையில் இருக்கணும். அதுக்காக கடவுள்கிட்ட பிரார்த்திக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் நல்ல பதிவு சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் Bhavani lifestyle. I am India. Okay, நான் இந்தியா அப்படின்னா நம்ம அனைவரும் இந்தியா. கொஞ்சம் லூஸ் மாதிரி இருக்கும், கொஞ்சம் லூஸ் தரம் பண்ணால் சிலவங்க வந்து விரும்பி பார்க்குறாங்க. ஆனால் லூஸ் மாதிரி பண்ணுற ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கேன். Tata bye, love you.